தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி காத்து வழி நடத்துவீராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க என்று நாம் சொல்கையில் அவரை நாம் போற்றுகிறோம். ஆகவே ஓய்வு நாளாகிய இன்று இயேசுவை நாம் போற்றுவோம், புகழ்வோம், ஆராதிப்போம். தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்க செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர்போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். ஆவியிலும் என்றும் உண்மையிலும் வழிபட வாருங்கள். இந்த அவனியில் இறைவன் அரசினை காணும் ஆனந்தம் பாருங்கள். உலகின் மாந்தர்களே, உங்கள் இதயத்தை திறந்திடுங்கள். உலகின் மாந்தர்களே, உங்கள் இதயத்தை திறந்திடுங்கள். இறைவார்த்தையின் பொருள் காணுங்கள், இகம் வாழ்ந்திடும் முறை கேளுங்கள். இறைவார்த்தையின் பொருள் காணுங்கள், இகம் வாழ்ந்திடும் முறை கேளுங்கள். ஆவியிலும் என்றும் உண்மையிலும் வழிபட வாருங்கள். இந்த அவனியில் இறைவன் அரசினை காணும் ஆனந்தம் பாருங்கள்.
உலகின் மாந்தர்களே, உங்கள் சுரங்களை திறந்திடுங்கள். உலகின் மாந்தர்களே, உங்கள் கரங்களை திறந்திடுங்கள். வறியோருக்கு வழி காட்டுங்கள், வளம் பொங்கிட வகை கூறுங்கள். வறியோருக்கு வழி காட்டுங்கள், வளம் பொங்கிட வகை கூறுங்கள். ஆவியிலும் என்றும் உண்மையிலும் வழிபட வாருங்கள். இந்த அவனியில் இறைவன் அரசினை காணும் ஆனந்தம் பாருங்கள். இறைவா, பாரினை படைத்தோய், இரவையும் பகலையும் ஆள்வோய், களைப்பை அகற்றும் காலங்களை கரிசனையோடு அமைத்தவரே. இரவு அகன்று பகல் விடிந்தன, வரவை சேவல் கூவி உணர்த்தும் காவல் வேளையும் கடந்தது உம் நாமம் போற்ற விரைந்து வந்தோம். ஒளிர்ந்தது கதிரவன் உலகெங்கும், ஒளிந்தது வானில் இருளெல்லாம், இருளை விரும்பும் தீயோரும் திருந்த பேரொளி பிறந்ததுவே. கடலில் எழும் புயலும் அடங்கிவிடும், கடல் வழி பயணிகள் திடம் பெறுவர். சேவல் கூவும் குரலினை கேட்டு பாறையாம் திருச்சபை கண்ணீர் உகுத்ததே. தத்தளித்தோம் எம்மை நோக்குதல் அப்பம் அப்பனே உம் பார்வையால் எம்மை திருத்தும், கூரிய பார்வையால் எம் குற்றம் அகலும், நீர் நிறை கண்கள் கருணை பெறும். உணர்வின் உடற்பொருளாய் நீர் இருப்பீர், மனத்தின் சோர்வை போக்கிடுவீர். எம் இதழ் உம் பெயரை உச்சரிக்கும், எம் நாவு உம்மை புகழ்ந்து பாடும். பரிவன்புடைய எம் அரசராம் கிறிஸ்துவுடனே தந்தைக்கும் ஆறுதல் அளிக்கும் ஆவியாருக்கும் பேரும் புகழும் என்றென்றும் ஆமேன். அருள்வாக்கு. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: என் மக்களே, இதோ நான் உங்கள் கல்லறைகளை திறக்கப் போகிறேன். உங்கள் கல்லறைகளினின்று மேலே கொண்டு வருவேன். உங்களுக்கு இஸ்ரேல் நாட்டை திரும்ப கொடுப்பேன். அப்போது என் மக்களே, நான் உங்கள் கல்லறைகளை திறந்து உங்களை அவற்றிலிருந்து வெளிக்கொணர்கையில் நானே ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்வீர்கள். என் ஆவியை உங்கள் மீது பொழிவேன், நீங்களும் உயிர் பெறுவீர்கள். நானும் உங்களை உங்கள் சொந்த நாட்டில் குடியமர்த்துவேன். ஆண்டவராகிய நான் உரைத்தேன், நானே இதை செய்தேன் என அப்போது அறிந்து கொள்வீர்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. விண்ணுலகில் உள்ளவையே ஆண்டவரை போற்றுங்கள், உன்னதங்களில் அவரை போற்றுங்கள். அவருடைய தூதர்களே, நீங்கள் யாவரும் ஆண்டவரை போற்றுங்கள். அவருடைய படைகளே, நீங்கள் யாவரும் ஆண்டவரை போற்றுங்கள். கதிரவனே, நிலாவே, ஒளி வீசும் அனைத்து விண்மீன்களே, ஆண்டவரை போற்றுங்கள். விண்ணுலக வானங்களே, வானங்களின் மேலுள்ள நீர் திரளே, அனைத்து அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். ஆண்டவரின் பெயரை போற்றட்டும். யாவும் படைக்கப்பட்டன அவர் பெயராலே. அவரே அவற்றை என்றென்றும் நிலை பெறச் செய்தார். மாறாத நியமத்தை அவற்றிற்கு ஏற்படுத்தினார். மண்ணுலகில் ஆண்டவரை போற்றுங்கள். கடலின் பெரும் நக நகரங்களே, ஆழ்கடல் பகுதிகளே, நெருப்பே, கல் மழையே, வெண்பனியே, மூடுபனியே, அவரது ஆணையை நிறைவேற்றும் பெருங்காற்றே, மலைகளே, அனைத்து குன்றுகளே, கனிதரும் மரங்களே, அனைத்து கேதுரு மரங்களே, காட்டு விலங்குகளே, அனைத்து கால்நடைகளே, ஊர்ந்து செல்லும் உயிரினங்களே, சிறகுள்ள பறவைகளே, உலகின் அரசர்களே, எல்லா மக்களினங்களே, தலைவர்களே, உலகின் ஆட்சியாளர்களே, இளைஞரே, கன்னியரே, முதியோரே, சிறியோரே, நீங்கள் யாவரும் ஆண்டவரை போற்றுங்கள். அவர்கள் ஆண்டவரின் பெயரை போற்றுவார்களாக. அவரது பெயர் மட்டுமே உயர்ந்தது. அவரது மாட்சியோ மண்ணையும் கடந்தது, விண்ணையும் கடந்தது. அவர் தம் மக்களின் ஆற்றலை உயர்வுறச் செய்தார். அவருடைய அனைத்து அடியாரும் அவருக்கு நெருங்கிய இஸ்ரேல் மக்களும் அவரை போற்றுவார்களாக. அன்பான ஆண்டவரே இயேசுவே, இந்த காலை வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் உமது தூய ஆவியானவருடைய வரங்களால் நிரப்பி உமது பொத்தொழியினால் எங்களை நிரப்பி வழிநடத்த வேண்டுகிறோம். நீரே ஊற்றாக இருப்பதால் நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நிலையிலும் உமது படைப்பு அனைத்தையும் ஆளும் சக்தி கொண்டவர்களாக உம்மை புகழ்ந்து உமக்கேற்ற பிள்ளைகளாக வாழும் வரம் தாரும். இயேசுவே, உமது உயிர்ப்பின் வழியாக உலகையே நீர் ஒளியினால் நிரப்பினீர். நாங்களும் ஆவியின் அருட்கொடையினால் நிரப்ப பெற்று திருச்சபையில் உமது ஒளிகளாக நாங்கள் திகழ எங்களுக்கு வரம் தாரும். ஆண்டவரே, திருத்தூதர்கள் உமது தூய ஆவியாரின் வழியாக இயேசு கற்றுக் கொடுத்த அனைத்தையும் நினைவு கூர்ந்தார்கள். இறைவா, பிள்ளைகளாகிய நாங்களும் உமது போதனைக்கு உண்மையாயிருக்க உமது ஆவியை எங்கள் ஒவ்வொருவர் மேல் பொழிந்து எங்களை வழிநடத்தும். இறைவா, நாட்டில் உள்ள அனைத்து தலைவர்கள் மீதும் மக்கள் மீதும் இரக்கமாயிரும். உமது ஒளியே இருளில் வாழ்வோரை கண்ணோக்கி அருளும். உம்மை ஒரே கடவுளாக அனைவரும் ஏற்றுக்கொண்டு உமக்கேற்ற மக்களாக உமக்கு சாட்சிகளாக வாழும் ஆசீரை எங்களுக்கு தந்தருள. எங்கள் பிள்ளைகள், எங்கள் பெற்றோர், எங்கள் உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள் அனைவரையும் ஆசீர்வதியும். இளம் பெண்கள், இளம் பையன்கள் இந்த கால சூழ்நிலையில் உமது வழிபாட்டிலே உமது செயல்களிலே ஆர்வமுள்ளவர்களாக இருக்க வரம் தாரும். எங்களுடைய திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். சிறப்பாக குருக்களை ஆசீர்வதியும். நீர்தாமே அவர்கள் சென்று எங்கெங்கெல்லாம் குருத்துவ பணி செய்கின்றார்களோ அந்த இடங்களிலே உமது காவல் தூதர்கள் துணையாக நின்று வழிநடத்தட்டும். அருட்சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவர்களோடு கூட நீர் இருந்து நீர்தாமே பாதுகாப்பாக இருந்து வழிநடத்த உம் காவல் தூதர்கள் துணையாக இருந்தருள வேண்டுகிறோம்.
யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைந்திட, நமது குடும்பங்களில் மரித்த ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைந்திட வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் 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 குற்றங்களை மன்னித்தருளும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்னை மரியே, எங்கள் ஒவ்வொருவரையும் உமது திருச்சபையின் அங்கத்தினர்களாக ஏற்று உம் பிள்ளைக்குரிய பாசமுள்ள பிள்ளைகளாக, ஜெபமாலை ஜெபிக்கும் பிள்ளைகளாக எங்களை மாற்றி வழிநடத்த வேண்டுகிறோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.